நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்று பிப்ரவரி 2. பிப்ரவரி 2 இந்த ஞாயிற்றுக்கிழமையாக வரும் பொழுது அது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தல் விழா. என்ன ஃபாதர், திருமுழுக்கு பெருவிழாவே முடிஞ்சிருச்சு, ஃபீஸ்ட் வருது அப்படின்னா, திருச்சபை ஒரு சில நாட்களை இந்த நாள் தான். இப்போ கிறிஸ்மஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 25 இல்லைங்களா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி தான். ஆனால் இந்த ஒரு சில விழாக்களை திருச்சபை ஒரு சில காரணங்களின் அடிப்படையில் நியமித்து கொடுத்திருக்கிறது இதை கொண்டாடுவதற்கு. அதனால் அந்த ஆர்டர் இதில் இப்போ நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த விழாவை நம்ம பார்க்கணும். இந்த விழாவில் என்ன நம்ம கற்றுக்கொண்டோம் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவரை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தல் விழா. இதில் 2 இறைவாக்கினர்கள் வருகிறார்கள். அது மட்டுமல்ல, எல்லா சடங்குகளையும் யூத மரபுகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைபிடித்தார். பெற்றோர்கள் கடைபிடிக்கச் செய்தார்கள். அந்த எதையும் மீறவில்லை, எந்த மரபுகளையும் மீறி செயல்படவில்லை. அவர் மெசியா என்பதனால், கடவுளின் மகன் என்பதனால் எதையும் மீறி செயல்படவில்லை. மாறாக எல்லா மரபுகளையும் கடைபிடித்துத்தான் வாழ்ந்தார் என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுவதாக இந்த விழா இருக்கிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கென்று கிறிஸ்தவ மரபுகள், கிறிஸ்தவ பாரம்பரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை கட்டி காக்க வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமையாகும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய கத்தோலிக்க மரபுகளை, பாரம்பரியங்களை அர்த்தமுள்ள வகையில் செயல்படுத்த வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு நாம் ஒரு கருவிகளாக உருவாக வேண்டும். சரிங்களா? அதனால் நம்மள்கிட்ட இருக்க திருமுழுக்கு திருவருட்சாதனம் அப்படின்னு 7 திருவருட்சாதனங்கள் இருக்குது இல்லைங்களா? அதில் திருமுழுக்கில் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போது அந்த திருவருட்சாதனங்களை சரியாக நாம் கடைபிடிக்கணும். ஏதோ கடமைக்கு அந்த வயசு வந்துருச்சு பேர் வச்சுட்டோம், அந்த வயசு வந்துருச்சு புதுநன்மை கொடுத்துட்டோம், அந்த வயசு வந்துருச்சு உறுதிபூசல் கொடுத்துட்டோம், கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிறது இல்லை. மாறாக அந்த திருவருட்சாதனங்கள் விவிலியத்தின் அடிப்படையிலும் திருச்சபை பாரம்பரியங்களின் அடிப்படையிலும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதை சரியாக புரிந்து கொண்டு அர்த்தமுள்ள வகையில் செயல்படுத்தி நாம் திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய கருவிகளாக மாறணும். சரிங்களா? அதனால் இந்த ஒரு செய்தியோட நம்முடைய கத்தோலிக்க கலாச்சாரத்தை, கத்தோலிக்க பாரம்பரியத்தை எப்பொழுதும் விட்டு விலகாமல் அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை உணர்ந்தவர்களாக வாழணும்னு இந்த நாளில் உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளே நம்ம போகலாம். சரிங்களா? இன்னைக்கு நிகழ்ச்சியில் போகிறதுக்கு முன்னாடி கடந்த வாரம் நான் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன கேள்வி கேட்டேன் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்குதா? அருள் கொடைகளை ஆராயவும், அருள் கொடைகளை ஆராயவும் அவற்றின் ஒழுங்கான பயன்பாட்டை தீர்மானம் செய்வது யாருடைய கடமையாகும் அப்படின்னு கேள்வி கேட்டேன். அருள் கொடைகளை ஆராயவும் அவற்றின் ஒழுங்கான பயன்பாட்டை தீர்மானம் செய்வதும் யாருடைய கடமையாகும்? அதற்கான சரியான பதில் என்ன? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்தில் 105வது பக்கத்தில் இருக்கக்கூடியது. சொல்லவா? திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள், திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள். அப்போது இதுதான் உங்களுடைய கடமை. அருள் கொடைகளை ஆராய்வதும் அவற்றின் ஒழுங்கான பயன்பாட்டை தீர்மானம் செய்வதும் திருச்சபையில் தலைமை வகிப்பவர்களுடைய கடமையாகும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடித்தவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம், இன்னும் நல்லா டீப்பாக படிங்க அப்படிங்கிறது தான். சரி, அப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் நம்ம கேட்கலாம். சரிங்களா? முதல்ல யார் அந்த அன்பர் வராங்கன்னு பார்த்துடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்கள் நலமா?
நாங்க நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்குறது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன்ல.
ஆமா ஃபாதர், ரொம்ப நாள் கழிச்சு உங்களையும் பார்க்க சந்தோஷம்.
ஆனால் தம்பி வந்து ஃபேஸ் அப்படியே இருக்குது. குட்டி பையனாக 6வது படிக்கும் பொழுது பார்த்தது. 6வது தானே படிச்சிட்டு இருந்த?
ஆமா ஃபாதர், ஆல்ட் பாய்ஸ்ல இருந்தேன் அப்ப.
20 வருஷத்துக்கு முன்னாடி, 2005, இப்போ 2025.
ஆமா ஃபாதர், 2005. ஆமா
இடையில அப்போ பார்த்தேன். Very good. சரி அம்மா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க பேர், எங்கே இருக்கிறீங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், சொல்லுங்கள்.
என் பேர் ஜெயசீலி. அவங்க அப்பா இல்லை தெரியும். பெரிய பையன் ஸ்வின்டன் பிஷப் கீப்பர் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கான். அந்த பொண்ணு மருமக கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குது, டீச்சராக இருக்கு.
ம்.
ரெண்டாவது பையன் பெங்களூர்ல கிரைஸ்ட் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருக்கான். அவன் ஒய்ஃபு தஞ்சாவூர், எல்லாம் அங்கே இருக்காங்க பெங்களூர்ல. இவர் மூணாவது.
என் பேர் கெவின் கேஸ்ட்ரோ ஃபாதர். நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஃபாதர்.
சரி, ஓகே, சூப்பர். மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அது வந்துட்டு ஒரு யூனிவர்சிட்டின்னு தான் ஃபாதர் சொல்லுவேன்.
வாவ், சூப்பர்ரா தம்பி.
ஆ யா.
ம். அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு.
சூப்பர். தம்பி, நீ ஏன் யூனிவர்சிட்டின்னு சொன்ன?
ஆமாம் ஃபாதர், யூனிவர்சிட்டி போனால் நம்ம வேணுன்ற இதை வந்துட்டு நம்ம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ it's like ஒரு லைப்ரரி மாதிரி தான். லைப்ரரிக்குள்ளே போனோம்னா எல்லா விஷயமும் கற்றுக்கிற மாதிரி. இந்த மாதா டிவின்னு இருந்தா சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு அதுக்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால அது எனக்கு மைண்ட் தாட் வரும்.
சூப்பர். அம்மா நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க?
எனக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கு பாரு.
ம்.
காலையில் 7 மணிக்கு போட்டால் மத்தியானம் 1 மணிக்கு பூசை முடிஞ்சதும் ஆஃப் பண்ணுவோம். அப்போ திருப்பி சாயந்தரம் போடுவோம். நிறைய திருப்பலி எல்லாம் பார்த்துக்கிறேன். அதனால அது எனக்கு ரொம்ப லைக் பண்ணிட்டு இருக்கேன். மாதா டிவி தான் இப்போ வரைக்கும் மனதுக்கு ஆறுதலாக இருக்கு.
சூப்பர். தம்பி, நீ என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது யூனிவர்சிட்டின்னு சொன்னில, எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது உனக்கு தோணும் அப்படி?
கடவுள் வணக்கத்துல வந்துட்டு எல்லா ப்ரோக்ராம்ஸ் அந்த குட்டி குட்டி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இடையில வருதுல, அந்த மருத்துவ இது அந்த இது வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு அது சின்னவங்களுக்கா இருந்தாலும் சரி பெரியவங்களுக்கா இருந்தாலும் சரி. அப்புறம் அப்படியே அது கண்டினியூ ஆகி வந்துட்டு அடுத்து 11 மணிக்கு ஆராதனை அது வரும். ஸோ அந்த ஆராதனை போடும்போது அது கொஞ்சம் ஒரு பீஸ் ஆஃப் ஒரு இது இருக்கும். நம்மளால சம்டைம்ஸ் நான் ஒர்க்ல இருக்கிறதுனால என்னால எல்லா ப்ரோக்ராமையும் பார்க்க முடியாது. முக்கியமா அந்த ஆராதனை டைம்ல நான் அந்த டைம் வந்து வந்துருவேன். அடுத்து 1 மணிக்கு பூசை நம்ம வந்துட்டு போட்டுருவோம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பார்க்கும்போது நம்ம என்னமோ எல்லா ஊருக்கும் டிராவல் பண்ணி ஒரு பூசை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். ஸோ அதுதான்.
Super super. அம்மா, மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய அந்த விவிலியத்தை பத்தி எடுத்துரைக்கிறாங்க, அது நல்லா இருக்கு. குட்டீஸ் நேரம்னு ஒன்று போடுறாங்க. அப்போ தாய்மார்கள் அந்த குழந்தைங்களை உட்கார வச்சு அந்த அந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்.
ம்.
அதனால நல்லா இருக்கும். அது பிள்ளைங்க அந்த டான்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு மாதா டிவி.
ஓகே, கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்களா?
விடாம பார்த்துருவோம். இப்போ பொங்கல் விழா கொண்டாடினதெல்லாம் பார்த்தோம்,
பொங்கல்.
பார்த்தீங்க.
நல்லா இருந்துச்சு.
சரி
வெளியூர் போய் பார்க்க முடியாட்டி பண்ணாலும் டிவி வழியா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள்.
சரி சரி,
அது மாதா டிவி இல்லைன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படி இருக்குது.
சூப்பர் தம்பி. நீ மாதா டிவி வந்ததுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நீ?
மோஸ்டா வந்துட்டு நான் தான் சொன்னேன், டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப அதுல கரெக்டா, ஏன்னா இந்த டயத்துக்கு நான் இது பண்ணிடணும் அப்படின்றதுனால அந்த டைம் இதுக்கு வந்துட்டு நான் மேனேஜ்மெண்ட் நிறையவே கத்துக்கிட்டேன் அதுல. ப்ளஸ் வந்துட்டு நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு நிறைய பேர் இப்போ எல்லாமே மொபைல் அடிக்டா இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு ஒரு டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை வந்துட்டு இது மூலியமா நம்ம பார்க்கும்போது ஒரு காஸ்பல் வந்துட்டு இந்த ஒரு ஊடக வழியில நம்ம கொண்டு போறது வந்துட்டு ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கு. ஸோ
Wow, super. அப்புறம் மாதா டிவி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
மாதா டிவி எல்லாரும் பாருங்க, நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். விவிலியத்தினுடைய விளக்கங்கள்லாம் கத்துக்கிறோம். பைபிளோட விளக்கங்கள்லாம் ஃபாதர்ஸ் நல்லா கொடுக்குறாங்க. ப்ரேயர் பார்க்குறோம், அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. விவிலியம் அறிவும் செப்டம்பர் மாதம் வந்தாலே விவிலியம் அறிவுன்ற ஞாபகம் வந்துடும். அதுல 2 தடவை நான் வின் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
சூப்பர். ம்,
ரொம்ப நல்லா இருக்கு. மக்கள் எல்லாம் மாதா டிவியை பாருங்க. என்னதான் இப்போ நாகரீக காலமா இருந்தாலும் நம்மளுக்கு அடிப்படை அதுதான். இந்த டிவியில இருந்து தான் நம்ம தாயிட்ட இருந்து நம்ம எல்லாம் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நான் எல்லாருக்கும் சொல்றேன்.
Super super. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
ஞானம் நிறை கன்னிகையே,
நிறை கன்னிகையே நாதனை தாங்கிய ஆலயமே,
நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய், பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே,
ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் தூண்களுமாய் மாண்புயர் தூண்களுமாய் பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே.
ஞானம் நிறை கன்னிகையே. Thank you.
Super super, very nice very nice. நல்லா அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க, பாடினீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் சொல்லலாம், ஓகேங்களா?
Okay.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்தும் விலகி ஆண்டவர் எப்பொழுதும் உங்களை பாதுகாப்பாராக. குடும்பத்தை நன்றாக உயர்த்துவாராக. தம்பி கெவினுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் கொடுத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். Thank you, thank you very much. Thank you.
Thank you sir. Thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருச்சியிலேருந்து அம்மா ஜெய்சீலி, தம்பி கெவின் பேசினாங்க. ரொம்ப அருமையாக பேசினாங்க. நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. மாதா தொலைக்காட்சி யூனிவர்சிட்டி அப்படின்னு அழகாக சொன்னான் தம்பி.
எனக்கு ரொம்ப வருஷம் கழித்து அவங்கள பார்த்தது. அசிஸ்டண்ட்டாக கத்தீட்ரலில் இருக்கும் பொழுது அந்த குட்டி பசங்களாக அவங்க என் கூடயே கிடப்பானுங்க எப்போதுமே, ஆல்டர் பாய்ஸாக. ஸோ பெரிய பசங்களாக வளர்ந்துருக்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல எனக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அவங்களோட பேசுனது. நைஸ். அடுத்த அன்பரை கூப்பிட விசாரிக்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம். உங்கள் ஜெபத்தினால நல்லா இருக்கிறோம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு ஷைனா தாஸ்.
என் பேர் வந்து பிரான்சி குட்டி.
madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இறை களஞ்சியம்.
இறை களஞ்சியம். சூப்பர். ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நிறைய மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து நீங்க தெளிவுபடுத்துறீங்க. நிறைய புதுசா கத்துக்க வேண்டி இருக்குது. இறை வழியில நடத்துவதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கு.
ஓகே.
அதாவது ஒரு விஷயமா ரெண்டு விஷயம் இல்ல, நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்குறீங்க.
என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும்?
இப்ப அடரோஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து அந்த பாடல்கள் எல்லாம் வந்து ஹார்ட் டச்சிங்கா இருக்கும். அதுல அப்படியே ஒன்னோடு ஒன்று ஒட்டிட்டு போற மாதிரி இருக்கும். சில நேரத்துல கலக்கம் வரும், அழுகை வரும், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே வரும். அதே மாதிரி எடுத்து வாசி, நமக்கு தெரியாத பல விஷயங்கள் குருக்கள் எங்களுக்கு விளக்கம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆலயம் அறிவோம், என்னென்ன இடங்கள்ல எந்தெந்த ஊர்ல எந்தெந்த ஆலயங்கள் இருக்குது, அதனுடைய சிறப்புகள் என்னன்னு விளக்கி சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்னு ரொம்ப பிடிக்கும் விவிலிய தாத்தா. அந்த குழந்தைகளை வைத்து நிறைய கதைகள் சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி எல்லாம் பண்றாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ஓகே அம்மா, நீங்க சொல்லுங்க மாதா டிவியை ஒரே வரியில.
இல்லத்தையும் இறை பிரசன்னம் தரக்கூடிய ஒரு அமைப்பு.
இல்லந்தோறும் இறை பிரசன்னம் தரக்கூடிய அமைப்பு. ஓகே. என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும்?
காலையில வந்து அன்றாட உணவு, அந்த அன்னைக்குள்ள பைபிள் வாசிக்கிறது அது ரொம்ப இதாகும். அப்புறம் வந்து அட்ரேஷன் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இறை ஆலயம் அறிவோம், அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தெரியாத ஆலயங்களை பற்றி நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வெளிநாட்டுல நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம், வத்திக்கான் சங்கத்துல நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் காட்டுவாங்கல்ல. இங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டுல உள்ளது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். மத்தபடி இந்த வெளிநாட்டுல அதுவும் நம்மளுடைய திருச்சபையை பற்றி நம்ம தெரிகிறதுக்கு அது ரொம்ப வாய்ப்பா இருக்குது.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. சரி, madhatv வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிறைய மக்கள் வந்து மனமாற்றம் அடைந்திருக்கு.
அதே மாதிரி ஜெபிக்காதவங்க எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விவிலியத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜெபமால சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க வீட்டுல வந்து எப்பவுமே மாதா டிவி ஓடிண்டே இருக்கிறோம், வேலை இருந்தாலும் இல்லாட்டி நாங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனா அமைதி கிடைக்குதுன்னு நிறைய மக்கள் எங்ககிட்ட சொல்லும் போது எங்களுக்கும் அந்த ஃபீல் தான். அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர்
வயசானவங்களை வந்து ஒரு ஓரம் கட்டி வச்சிருவாங்க. அவங்கள வெளியே எங்கேயும் கொண்டு போக முடியாது, இவங்களோட இந்த யங்ஸ்டர்ஸோட அவங்கள கலந்துக்கிட வைக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க நம்ம தனிமையில இல்ல, நம்ம கடவுளோட இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கிற கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மாதா சேனல். மட்டும் இல்ல, குழந்தைகளும் அதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. நம்ம எப்போ கேட்டிசன் கிளாஸுக்கு அனுப்புவோம், ஒரு 1 hour போயிட்டு வருவாங்க, அதோட அதை மறந்துடுவாங்க. ஆனா இங்க நிறைய நேரம் இதுகளை போடும்போது அந்த குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் அவங்களுக்கு கேட்க சொல்லுது.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகாக சூப்பராக சொல்லியிருக்கிறீங்க. ஸோ madhatv பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒரு நபராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது இப்ப கவலையா இருக்கிறோம், அழுது கொண்டு இருக்கிறோம், இல்ல பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னா இந்த கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகி இறை வார்த்தைக்குள்ள வரும்போது மாதா டிவி நிகழ்வுகள் இருக்கும்போது கட்டாயம் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு இறை வார்த்தை, ஒரு ஆறுதல் வந்து கட்டாயம் மாதா தொலைக்காட்சியிலிருந்து கிடைக்குது. அது மக்களுக்கு வந்து ஒரு ஊன்றுகோலா இருக்கும்.
சூப்பர்.
எப்ப பார்த்தாலும் பாட்டு, கூத்து, டிராமா இல்ல சினிமா இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கிற கூடிய வீடுகளுக்கு கொஞ்ச நேரம் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இத போட்டு பாருங்க, அந்த வைப்ரேஷன் வந்து வேற விதமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுக்கணும்னு தோணும்.
சூப்பர்மா, ரொம்ப அருமை. ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க. நிறைய மாதா தொலைக்காட்சி அனுபவிச்சிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். இறைவா, மாட்சிமை மேலானது. இறைவா, உம் மகத்துவம் மேலானது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் குறைகள் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து மகிழ்ச்சியும் அமைதியும் எப்பொழுதும் உங்களுக்கு தருவாராக. தீமைகள் அனைத்திலிருந்து உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றிம்மா, ரொம்ப நன்றி. Thank you. உங்களுடைய ஷேரிங்க்கு, உங்களுடைய பகிர்தலுக்கு நன்றி.
Thank you, Father. Thank you.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி நன்றி, பாய்.
Thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா பிரான்சி, அம்மா ஷைனா ரெண்டு பேரும் பேசினாங்க. ரொம்பவே நல்லா யதார்த்தமாக பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ஆக்சுவலாக இவங்க மாதா தொலைக்காட்சியினுடைய ஜெப வீரர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நல்ல அனுபவமாக இருந்தது. நன்றி உங்கள் ரெண்டு பேருக்கும், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நாங்க நலமா இருக்க சாமி, நலமா இருக்க சுவாமி.
நல்லா இருக்கிறோம். இங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க, பேர்லாம் சொல்லுங்க.
என் பேர் மரியா குளோரி பெர்னதன் சார்.
என் பேர் கிறிஸ்டினா மேரி ஃபாதர்.
எங்கே இருந்து?
நாங்க மொத்த குடும்பத்துல 7 பேர் ஃபாதர். 4 பொண்ணு 3 பையன். 4 பொண்ணுல 2 பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பையனு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு தம்பி வந்து ஃபாதரா இருக்கிறார் ஃபாதர், எஸ்ஜேல சேசு சபையில.
Wow, super super,
இப்ப பிலிப்பைன்ஸ்ல படிக்கிறதுக்காக போயிருக்கார் ஃபாதர். நாங்க 2 பேரும் அன்மேரிட் ஃபாதர்.
very good.
உங்க அக்கா, நான் தங்கை ஃபாதர்.
எங்கே இருந்து பேசுறீங்க?
நாங்க இங்க சென்னையில சூளை சென்ட் ஆண்ட்ரூஸ் பங்கு ஃபாதர்.
நாங்க சூளை சென்னை
நாங்க
சூளை, சென்னை சூளை,
சென்ட் ஆண்ட்ரூஸ்.
சென்னை.
சென்ட் ஆண்ட்ரூஸா?
ஆமா ஃபாதர்.
ஆமா சாமி.
ஓகே ஓகே, சரி சொல்லுங்கம்மா. madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா சேனல் ஒரு எதிர்நோக்கு பயணம்.
எதிர்நோக்கின் பயணம். Wow, super. ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
குழந்தைங்களுக்கும் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, வாலிபருக்கும் சொல்லி கொடுக்குறீங்க, வயதானவங்களுக்கும் ஒரு பாதையை நீங்க அமைச்சிருக்கீங்க பாதை. அதனாலதான் அது ஒரு எதிர்நோக்கி.
Very good. அம்மா நீங்க என்ன சொல்றீங்க?
madhatv ஆசீர்வாதமான டிவி. ஏன் ஆசீர்வாதம்னா அதுல எல்லாமே வயசானவங்க, உங்க சொன்ன மாதிரி வயசானவங்க வந்து மருத்துவத்தை பத்தி சொல்றீங்க. அதே மாதிரி திவ்ய ஆசீர்வாதம் ரொம்ப நல்லா இருக்கு ஃபாதர். நீங்க வைக்கும் போது நாங்க வந்து நாடகம்லாம் பார்ப்போம், இருந்தா கூட அந்த திவ்ய ஆசீர்வாதம் நைட்டு அந்த 11 மணி ஆசீர்வாதம் வாங்காத நாங்க படுக்க போக மாட்டோம் ஃபாதர். அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நாங்க போறோம். அதனால எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்குது ஃபாதர். எடுத்து இப்ப காலையில ஸ்டார்ட் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் மாதா சேனல் போட்டு அதுக்கப்புறம் நாங்க வேற சேனல் பார்ப்போம். அது வந்து எங்களுக்கு ஒரு இது மாதிரி தொடக்கமே எங்களுக்கு madhatv தான் ஃபாதர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். madhatv எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
Super super. So Madha TV என்னென்ன நிகழ்ச்சிலாம் உங்களை ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? நீங்கள் சொன்னீங்க ஆசீர்வாதம் எல்லாமே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
திருப்பலி சாமி இப்ப முடியாதுன்னா திருப்பலி பாத்துக்கிறோம், ரொம்ப பயனுக்குது. அதனுடைய பிரசங்கம், அந்த திருவிழா யார் யாருக்கு ஒப்பு கொடுக்குறாங்க, எந்த ஆலயம் பார்க்காத ஆலயம்லாம் நாங்க அதுல பாக்குறோம் சாமி.
ஆலயம் அறிவோம், ஆலயம் அறிவோம்.
அதுதான்
எல்லாம் நம்ம போகாத இடத்துக்கெல்லாம் நம்ம பார்த்துருவோம், பார்க்காத இடத்தெல்லாம் பார்த்துருவோம் சர்ச்சு.
சூப்பர். ஸோ madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பா இதை தொடர்ந்து பார்க்கணும் ஃபாதர்.
கண்டிப்பா
எல்லாரும் இதுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும்.
சப்போர்ட் கொடுக்கணும். கண்டிப்பா பிள்ளைங்களுக்கு வருங்கால சன்னதி. நாங்க நம்ம காலம் வேற சாமி, இப்ப இருக்கிற பிள்ளைங்களோட காலம் மோசமான காலம். பிள்ளைங்களை இதை வற்புறுத்தி பார்க்க வச்சாதான் பிள்ளைங்க கொஞ்சமாவது மனமாற்றம் அடைவாங்க. ஒரு பர்சன்டாவது அவங்க மனமாற்றம். அதுதான் எங்களுக்கு.
சூப்பர் சூப்பர், அழகாக சொன்னீங்க. ரெண்டு பேரும் பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் நான் கேட்குறேன்.
பாடு சாமி. ஆகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே, ஆகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே, பொல்லாத கூறியின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கே, ஆலயோரருணனை அணிந்திடுமா மணி முடி மாமரினி.
Super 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 super. அழகாக பாடினீங்க, அழகாக பேசுனீங்க.
நன்றி நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி இன்னும் அதிகமாக மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றிங்கம்மா, சந்திக்கலாம்.
நன்றி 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 நன்றி.
உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you, bye bye, thank you, thank you, thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா குளோரி, அம்மா கிறிஸ்டினா சூளையிலேருந்து, சென்னை சூளையிலேருந்து பேசுனாங்க. ரொம்ப யதார்த்தமாக எளிமையாக நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. ஸோ ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுக்கும். இன்று பங்கெடுத்த எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை ரொம்ப சிறப்பாக சொன்னது, ரொம்ப உற்சாகமாக ஊக்கமூட்டுவதாக இருந்தது, நல்ல வழிகாட்டுதலாகவும் இருந்தது. இன்னும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புதிய சிந்தனைகளையும் கொடுக்க இருந்தது. இன்னும் நல்லா நிறைய செய்யணும் அப்படிங்கிற உந்துதலும் கிடைத்திருக்கிறது. அதனால் பங்கெடுத்த உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இன்னைக்கு என்ன இறைவார்த்தையை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? ஆண்டவர் இயேசுவை கோயிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தல் பெருவிழா. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 22 முதல் 40 வரை, இல்லைங்களா? இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலான்னு பார்த்தோன்னா இறைவார்த்தை 34 இயேசு கிறிஸ்துவை குறித்து சிமியோன் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும்.
சரிங்களா? இயேசு எப்படி இருக்க போகிறாரு? பலருடைய வீழ்ச்சிக்கு எழுச்சிக்கு காரணமாக இருக்க போகிறாரு. எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்க போகிறார். ஆனால் செய்ய போகிறது ஒன்றே ஒன்று தான். என்ன செய்ய போகிறாரு? சென்ற இடமெல்லாம் நன்மைகளையே செய்தார். அவ்வளோதான். சரிங்களா? நன்மையை செஞ்சால் என்ன இருக்கும்? ஒரு சில பேர், அதாவது அநியாயம் செய்பவர்கள் வீழ்ந்து போவார்கள், எளிமையானவர்கள், ஏழைகள், தேவையில் இருப்பவர்கள் எழுவார்கள். அதனால் இப்போ அதிகாரம் படைத்தவர்கள், அநியாயம் செய்பவர்கள் வீழ்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் அவரை எதிர்ப்பார்கள் இல்லைங்களா? அதுதான் நடக்கும். ஸோ அது சிறப்பாக சொல்லிட்டார் ஒரு இறைவாக்காக. இன்றைக்கி நம்மளும் நன்மை செய்தோம் என்றால், நல்ல காரியங்களை செஞ்சோம்னா, நல்லதை எடுத்து சொன்னோம் அப்படின்னா நாமும் எதிர்க்கப்படுவோம், புறம் தள்ளப்படுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒன்று, நல்லதை செய்தோம் அப்படின்னு ஒரு நிறைவு இருக்கும். சரிங்களா? அதற்கான வாழ்க்கையை ஆண்டவர் இயேசுவே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஓகே, சரி. அதற்கு அடுத்ததாக இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா? திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள் யாருடைய செயல்பாட்டை தடுத்து விடாமல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப பெருசாக இருக்குல்ல, பரவாயில்ல, குறிச்சிக்கங்க. திருச்சபையில் தலைமை வகிப்பவர்கள் யாருடைய செயல்பாட்டை தடுத்து விடாமல் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து நல்லதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருடைய செயல்பாடாக இருக்கும்? திருச்சபை எனும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் தேடுங்க, தேடிக்கிட்டே இருங்க. சரியான பதில் கிடைச்சா எழுதி அனுப்புங்க. சரிங்களா? சரி, நீங்கள் அனுப்ப வேண்டிய Whatsapp நம்பர் என்ன? 735808080 7, 73580800807. குறிச்சிட்டிங்களா? இது இதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னா நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணணும். அதுவும் இதே எண் தான், இதே Whatsapp எண், SMS அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அழைக்கிற அடுத்த வாரம் நலம் விசாரிக்கிறேன். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து வழிநடத்துவாராக. தம்முடைய வரங்களால் நம்மை நிரப்பி நம்மை என்றும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் பேசலாம். பாய்.
உலக வழி இல்லம் நோக்கி.